Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். அந்த குரு பகவான் வக்ர பயிற்சியினோட பலன்களும் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இதனால என்ன மாதிரி நற்பலன்கள் வரப்போகுது உங்க ராசிக்கு அப்படின்றத நேரம் வீண் பண்ணாம சட்டுன்னு பாத்துடலாம் வாங்க. கன்னி ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி குரு வக்ர பயிற்சி என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது? முதல்ல ஃபர்ஸ்ட் பகுதி, அதாவது ஆஹ் நவம்பர் பதினொன்னு டு டிசம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டக சனியா இருக்கார். ஓகே. அதே மாதிரி பாத்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்துல இருப்பார். லாபஸ்தானத்துல குரு, லாபஸ்தானத்துல குருனா நம்ம செய்யக்கூடிய தொழில ஒரு அபரிவிதமான லாபத்தை கொடுக்க போறார். கன்னிராசி அன்பர்கள், நீங்க உப்பு வியாபாரம் பண்ணாலும் ஊறுகாய் வியாபாரம் பண்ணாலும் பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்டா இருந்தாலும் ஒரு நல்ல லாபம் அப்படின்றது குரு கொடுக்கக்கூடிய பொசிஷன்ல இருக்கார். ஆனா வக்ரகதி அடைஞ்சிருக்காருங்க, லாபம் கொடுக்க மாட்டாரா அப்படின்னா அப்படிலாம் கிடையாதுங்க. லாபம் அப்படின்றது தாராளமா கொடுப்பாரு. ஒரு ஒரு மாசத்துக்கு உங்களுக்கு ஏறக்குறைய வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆஹ் ஐம்பதாயிரம் ரூபாய் லாபம் வருது. ஒரு சின்ன லெவல் பிசினஸே வச்சுக்கலாம், ஐம்பதாயிரம் ரூபாய் லாபம் வருது அப்படின்னா இந்த காலகட்டத்துல ஒரு மாசத்துக்கு முப்பதாயிரம் ரூபாய் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் தான் லாபம் வரும். என்னங்க, நாங்க ஒரு சின்ன மெஸ் வச்சு நடத்துறோம், எவ்வளவு கஷ்டப்பட்டு மாசத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் லாபம் வருது. நாங்க காலைல டிஃபன் கடை மட்டும் தான் போறோம், அது இல்லாம வேலைக்கு போறோம், அது வேற. அப்ப ஆஹ் வெறும் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் லாபத்துக்கு அந்த டிஃபன் கடையை ரன் பண்ணலாமான்னு யோசிக்கிறேன். ஆஹ் நாங்க ஒரு காலகட்டம்லாம் இருக்கு, மாசத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சம் ரூபாய் லாபம் சம்பாரிச்ச காலகட்டம்லாம் இருக்கு. ரைட், இருக்கதான் செய்யுது. லைஃப் அப்படின்னா அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கதான் செய்யும். இப்ப இந்த கம்மி லாபத்துக்கு நம்ம செய்யறதுக்கு செய்யாமையா இருக்கலாமே அப்படின்னா அப்படி கிடையாது. நீங்க கம்மி லாபமா இருந்தாலும் செய்யணும். காரணம் என்ன அப்படின்னா, இப்ப நம்மளுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வர வேண்டிய இடத்துல முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் தான் வருது. மீதி பதினஞ்சாயிரம் ரூபாய் லாபம் வீணா போதே, வீணா போறது இல்ல, அனுபவ பாடமா நமக்கு அது ரிஃப்ளெக்ட் ஆகுது. அதுல இருந்து நம்ம நிறைய கத்துப்போம். இந்த விஷயத்தை இப்படி செய்யும் போது லாபம் சரியா வரல, இந்த விஷயத்தை இப்படி செய்யும் போது லாபம் வரலன்னா என்னென்ன மாதிரி யுக்திகளை நம்ம கையாளலாம், நம்ம மூளை யோசிக்கும், அதுக்கான விஷயத்த செய்யும். எல்லாமே நல்லா வந்தா பெருசா யோசிக்க போறதில்ல, எல்லாமே நல்லா இருக்கு என்னத்தை யோசிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட். சோ இது பிளஸ் மைனஸ் கிடையாது. இந்த லாபஸ்தானத்துல குரு வக்ரகதி அடையிறது இந்த மாதிரி ஒரு சின்ன இம்பாக்ட். ஆனா நீங்க செய்யக்கூடிய தொழில லாபம் குரு நல்லதுதான் செய்வாரு, கவலைப்படணும்ன்ற அவசியம் இல்லை. ஆஹ் லாபத்துல கொஞ்சம் கம்மியா வருது, சிம்பிள். லாபத்துல நஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். ஓகே. அதே மாதிரி வந்து பாருங்க, சனி கண்டக சனியா இருக்காரு, நான் முன்னமே சொன்னேன். அந்த கண்டக சனி வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. நவம்பர் இருபத்தி ஏழு வக்ர நிவர்த்தி அடைவாரு. டிசம்பர் அஞ்சு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா குருனோட பார்வை கண்டக சனி மேல இருக்கு. அப்ப சனி பெருசா உங்களுக்கு எடுக்க போறது கிடையாது. சோ இது ஒரு பிளஸ். இது முற்பகுதி. இப்ப பிற்பகுதி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பிற்பகுதி டிசம்பர் அஞ்சு டு மார்ச் பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் கன்னி ராசி அன்பர்கள், உங்களுக்கு குரு பகவான் மிதுனத்துல இருக்காரு. அதாவது தொழில் ஸ்தானத்துல குரு. பொதுவா தொழில் ஸ்தான குரு தொழில மேன்மை, முன்னேற்றம், அபரிவிதமான வளர்ச்சி அதெல்லாம் ஏற்படுத்துவார். வக்ரகதி அடைஞ்சிருக்காரேம்மா, என்ன பண்ணுவாரு அப்படின்னா ரொம்ப சிம்பிள். தொழில் செய்யற இடத்துல சின்ன சின்ன கான்ஃபிளிக்ஸ் அப்படின்றது வரும். நான் ஒரு இடத்துல ஸ்தாபனத்துல வேலை செய்யறேன், அடிமை தொழில் செய்யறேன். எனக்கு ஹையர் அபிஷியல்னால, என்னோட உயர் அதிகாரிகள்னால எனக்கு மென்டல் ப்ரெஷர் இருக்கலாம். அவங்க என்ன டார்கெட் பண்ணலாம். என் கூடவே பதினஞ்சு வருஷமா ஃப்ரெண்டுமா, இப்ப என்னவோ அவளுக்கு என்ன சுத்தமா பிடிக்காம போயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு அமைப்பும் உண்டு. என்னோட என் கீழே வேலை செய்யறவங்களுக்கும் நான் எது சொன்னாலும் அங்க வந்து இந்த டார்கெட்டை முடின்றான், இவன்கிட்ட சொன்னா இவன் வேலை செய்ய மாட்டேன்றான், இவனுக்கும் பகை அவனுக்கும் பகை அப்படின்ற மாதிரி லைட்டா, இதெல்லாம் நூறு பர்சன்ட் கிடையாது, அந்த மாதிரி ஒரு விஷயம் வரும். ஸ்தாபனம் வச்சு நீங்க நடத்துறீங்க, சுயஸ்தாபனம் அப்படின்னா நம்ம கிட்டதான் வேலை செய்வாங்க. எப்பா இதை செய்ய அப்படின்னா முதலாளித்துவம், நம்மள வந்து அடிமையா ட்ரீட் பண்றாங்க அப்படி இப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு யூனியனு ஸ்ட்ரைக்கு அந்த மாதிரி போவாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், கழுவுற மீன்ல நழுவுற மீன் மாதிரி நம்ம செயல்படணும். கன்னிக்கு அந்த டாக்ட்ஃபுல்னஸ் ஜாஸ்தி உண்டுதான், மத்தவங்களுக்கு எடுக்கிறதுக்கு இல்ல, தான் வளர்றதுக்கு அவங்களுக்கு வந்து சில டாக்டிக்ஸையும் உங்களோட நேச்சுரல் டாக்டிக்ஸை நீங்க ஃபாலோ பண்ணணும். எப்படி, நீ தான்ப்பா இந்த ஸ்தாபனம் வந்து இந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்குன்னா நீ தான் தூணா இருக்க, நீ என்ன பண்ணு, மத்தவங்க எல்லாம் கொஞ்சம் கச்சா முச்சான்னு வேலை செய்யறாங்க, சரியா ப்ராப்பரா வேலை செய்ய மாட்டேன்றாங்க. சோ நீ என்ன பண்ணு, மத்தவங்களை எல்லாரையும் கரெக்டா வேலை வாங்குற பொறுப்பு உன் கையில ஒப்படைச்சிருக்கேன், நீ தான்ப்பா செய்யணும் அப்படின்னு திருடங்கிட்டே சாவி கொடுத்த கணக்கு. புரியுதுங்களா? அந்த மாதிரி எதையாவது ஒண்ணு ரெண்டு பேசி நம்ம வேலையை வாங்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான், வேற வழி இல்லை. இது பத்துல நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் குரு வக்ரமதியா வக்ரகதி அடைஞ்சிருக்கிறதுனால வரக்கூடிய பலன்கள். அதுக்கு மேல சனியை பார்க்கணும் அப்படின்னு சனி கண்டக சனியா இருப்பாரு. குருனோட பார்வை கிடையாது, ரெண்டாவது ரவுண்ட்ல கிடையாது, பார்வை கிடையாது. அப்படின்ற பட்சத்துல கன்னி ராசி அன்பர்கள் எதுல கவனமா இருக்கணும் அப்படின்னா ஆரோக்கியம், ஆரோக்கியம், ஆரோக்கியம் சார்ந்த கவனம், ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றது வேணும். பிரயாணம், பிரயாணத்தில் கவனம் வேணும். நம்ம பாட்டுன்னு வண்டி போட்டி ஓட்டிட்டு போயிட்டு இருப்போம். நம்மளுக்கு நல்லா வந்து ஓட்ட தெரியும், டாக்ட்ஃபுல்னஸ் நிறைய உண்டு. பதினஞ்சு வருஷமா நான் வண்டி ஓட்டுறேன், ஏன் கையை விட்டுட்டு கூட ஓட்டுவேன், பல்ட்டி அடிச்சுன்னு கூட வண்டி ஓட்டுவேன், அந்த அளவுக்கு எனக்கு திறமை இருக்கு. ஆனா இப்பத்திய காலகட்டத்துல நான் என்னமோ சின்சியரா ஓட்டிட்டு போறேன், எங்கேயோ ஒரு பிள்ளை, அந்த பிள்ளை வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் வண்டி ஓட்ட கத்துக்குச்சு, எல்போர்ட் போட்டு நேரா வந்து என்ன மோதுதியா அப்படின்ற மாதிரி அமைப்பு. அது என்ன பண்ண முடியும், நம்ம பிள்ளை எங்கேயோ எல்போர்டு போட்டுன்னு வருதுன்னா நம்ம ரொம்ப தூரத்துலயே சுதாரிச்சுன்னு வண்டியை நிறுத்திடலாம். அவ போய் எங்க போய் ஓட்டுறாளோ எங்க போய் முட்டுறாளோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பின்னாடி போறது நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குருனோட பார்வை இல்லை. சோ கண்டக சனியினோட வேலை ஸ்டார்ட்ஸ், கேம் ஸ்டார்ட்ஸ் அகைன் அப்படின்ற மாதிரி நம்மளை டார்கெட் பண்ண பாப்பாரு. பட் பியாண்ட் that நம்ம ரொம்ப காஷியஸா இருக்கும் அப்படின்னா சனியும் நம்மள ஒண்ணும் பண்ண மாட்டார். ஆக ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த சின்ன சின்ன விஷயத்துல நம்ம கவனம் அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த குரு வக்ர பயிற்சி காலகட்டம் நம்மளுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான ஒரு பொதுவான பலன், கோச்சார பலன். இப்ப எங்களோட சுய ஜாதகத்துல இந்த சனி வக்ர நிவர்த்தி, குரு வக்ர பயிற்சி என்னென்ன மாதிரி இம்பாக்ட கொடுக்க போகுது ரொம்ப துல்லியமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் எங்க சுய ஜாதகத்துல நாங்க ஒரு சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம். அதனால சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.
Kanni rasi நேயர்களே, உங்களுக்கு உண்டான சனி வக்கர நிவர்த்தி பலன் தான் சொல்லிட்டு வரேன். பார்த்தீர்களானால் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கிறார் சனி பகவான். நேரடி பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கிறார். அப்படி பார்க்கும் பொழுது சற்றே மந்தங்க நிலை ஏற்படும். சனி பகவான் மந்த பகவான் என்றால் சோம்பல் கொடுக்கக்கூடிய கிரகமாக என்று சொல்லப்படுகிறபடியால் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும், ஓடியாடி உழைக்க வேண்டும், உங்களுடைய நிலைப்பாடை மாற்றிக்கொள்ள வேண்டும், உங்களுடைய திட்டமிடுதலை மாற்றிக்கொள்ள வேண்டும், உங்களுடைய முயற்சியை கைவிடக்கூடாது. இப்படியாக நீங்கள் செய்து வர வேண்டும். இப்படி செய்தீர்களானால் கன்னி ராசியில் பிறந்த நேயர்களுக்கு எல்லாமே கைகூடி வரும். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். அப்பொழுது தந்தை வழி உறவு சில சில பிரச்சனைகள் வரும். தந்தையாருக்கு உடல் நலனில் கவனத்துடன் இருக்கக்கூடிய காலகமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அடிக்கடி ஆலயம் சென்று வரலாம். ஆலய வழிபாடு நன்மையை தரும். இதெல்லாமே உங்களுக்கு நல்ல விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தையும் பார்க்கிறார். அப்போது ஏற்கனவே இடம் வாங்கி போட்டிருந்தவர்கள் அதை விற்று வீடு கட்ட முயற்சியில் இறங்கலாம், அல்லது அந்த இடத்திலேயே வீடு கட்ட முயற்சியிலும் இறங்கலாம். வண்டி வாகனங்கள் வாங்கிக் கொள்ளலாம். பெரும்பாலும் இந்த காலகட்டத்திலே சனி பகவானுடைய பார்வை நான்காம் இடத்திலே விழுகிறபடியால் செகண்ட் ஹேண்ட் சொல்லுவாங்க, இரண்டாம் நிலை வண்டி வாகனங்கள் அவ்வாறு நீங்கள் வாங்கிக் கொள்வது நல்லது. இந்த வீடு கட்டும் முயற்சி கூட யாரேனும் வீடு வாங்கியிருந்து அவர்கள் போக முடியாமல் இருக்கக்கூடிய அமைப்பாக இருந்தால் அது செகண்ட் ஹவுஸ் தான் சொல்லுவாங்க, இரண்டாம் நிலை வீடு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி வாங்கிக் கொள்ளலாம். அப்பொழுது பிரச்சனை வராது. அவ்வாறாக நீங்கள் செயல்பட வேண்டும். வண்டி வாகனங்களுமே செகண்ட் ஹேண்ட் வாங்கிக்கலாம், இரண்டாம் நிலையை வாங்கிக்கலாம். புதுசாக வண்டி வாங்கியிருப்பாங்க, அதனால அவங்க அதை விற்கணும்னு நினைப்பாங்க. திடீர்னு ஒரு வெளியூர் வெளிநாடு போற மாதிரி இருக்கும், அப்போ அந்த வண்டி தேவையில்லைன்னு நினைப்பாங்க. இப்படிலாம் இருக்கு நிறைய. நீங்க விசாரிக்கணும், போகணும், வரணும். அப்பதான் சும்மா கண்ணை மூடி நம்ம பாட்டு கிடைக்கல கிடைக்கலாம் சொல்லக்கூடாது. எதுவுமே தேடி கிடை தேடி போனால்தான் கிடைக்கும். அவ்வாறாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். இதெல்லாமே இந்த சனி வக்கரத்தை நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயமாக சொல்லப்படுகிறது. எது எப்படி இருப்பினும் உங்க ராசாதிபதி புதன் பகவான் இருக்கக்கூடியதாலும் சனி வக்கர நிவர்த்தி பலன் சொல்லி வருவதாலும் உங்களுக்கு எம்பெருமாள் எல்லாம் அல்ல அந்த வரதராஜ பெருமாள், அத்திவரதன் கேள்விப்பட்டிருப்பேன். இப்போ கூட நாற்பது வருஷத்துக்கு எடுத்து உள்ள வைப்பாங்க குளத்துல, திருப்பி மீண்டு எடுப்பாங்க நாற்பது வருஷத்துக்கு அப்புறம். அப்பேற்பட்ட அந்த வரதராஜ பெருமாளை வணங்கி வந்தீர்களானால் அவருடைய ஆலயம் காஞ்சிபுரத்தில் இருக்கிறது மற்றும் படங்களே இருக்கிறது. அதை நீங்கள் தேடி கண்டுபிடித்து சென்று வரலாம். அபயாஸ்தத்தோடு இருப்பு விளங்கக்கூடியவர் தான் வரதராஜ பெருமாள். அந்த வரதராஜ பெருமாளை வணங்கி வந்தீர்களானால் சனிக்கிழமை தோறும் மாற்றுத்திறனாளிக்கு தான தர்மம் செய்து, ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செய்து, கருப்பு கருநீல வஸ்திரங்கள் தானமாக கொடுத்து, எள் விளக்கு ஏற்றி வழிபட்டு வந்தீர்களானால் உங்களுக்கு இந்த சனி பகவானால் ஏற்படும் பாதிப்புகள் குறைந்து நற்பலன் ஏற்படும். எனவே இந்த சனி வக்ர கால நிவர்த்தி காலத்திலே கன்னிராசி நேயர்களுக்கு கருத்துடன் செயல்பட்டு ஊக்கமுடன் நடந்து கொண்டீர்களானால் உங்களுக்கு எல்லா வகையிலுமே லாபம் ஏற்படும், நன்மை ஏற்படும் என்று சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வீர்கள் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Bakthiglitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Bakthiglitz பொறுத்தவரைக்கும் கடந்த காலத்துல சனி பயிற்சியுடைய திருக்கணித பிரகாரம் நடைபெறுகின்ற சனி பயிற்சியை சொல்லி வந்தேன். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா திருக்கணித பிரகாரம் தான் சனி பயிற்சி. ஒரு கிரகத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பா குரு பகவானுக்கு குரு பயிற்சி, குரு அதிசாரமும் வக்ரமும் ஆவார். அதே நிலைதான் சனி பகவானுக்கும். அவர் வக்ரமானதோடு இப்ப பாத்தீங்கன்னா நவம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி வக்ர நிவர்த்தியும் ஆகின்றார். அது சொல்லுவாங்க எல்லாரும் பெரியவங்க, என்னுடைய ஜோதிட அனுபவத்துல சொல்றேங்க, கவலைப்படாதீங்க, கண்ணீருக்கு சிந்தாதீங்க. கீழிருப்பவன் மேல் செல்வதும் மேலிருப்பவன் கீழ் வருவதும் இயற்கை தானே. அந்த வகையில என்னுடைய வாழ்க்கையே நகர்ந்ததே இறை நம்பிக்கையில் தாங்க. அந்த குறிப்பா சனீஸ்வரன், அந்த சனீஸ்வரன் அருளால தான் திருத்தணியில பாத சனீஸ்வரர் ஆலயம் அமைந்திருக்கின்ற ஒரு வாய்ப்பு ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். கன்னிராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, கன்னிராசி இருக்கக்கூடிய உத்திரம் ரெண்டு மூணு நாள் அஸ்தம் சித்திரை ஒண்ணு ரெண்டு. கடந்த காலத்துல சனி பகவானுடைய பயிற்சியில பாத்தீங்கன்னா ரோக சனியாக இருந்து கடுமையான விரய செலவுகளை எல்லாம் தந்து வந்தார். நிம்மதி இல்லாத இடத்தை நோக்கி நகர்த்தினார். பொறுமையை இழக்கின்ற சூழ்நிலையும் அமைத்து தந்தார். யாரை நண்பன் யாரை பகைவன் என்று அறிய முடியாத ஒரு சூழ்நிலை, நல்ல யோகங்கள் இருந்தும் அனுபவிக்க முடியாத சூழ்நிலை. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல சனி பகவான் வக்ரமானார். வக்ரமான சனி பகவான் திரும்பவும் பாத்தீங்கன்னா நவம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி வக்ர நிவர்த்தியாக போகின்றார். அதாவது ரோக சனி இப்போ கண்டக சனியாக இருக்கின்றார். அந்த கண்டக சனியை பட்ட துன்பத்திற்கும் துயரத்திற்கும் எல்லையே இல்லை என்றுதான் சொல்லுவேன். கவலைப்படாதீர்கள், கரை சேர்ந்து விட்டீர்கள். காரணம், தெய்வ பலமும் தெய்வ பலமும் மனோபலமும் மூன்று குறைந்த நேரத்துல முன்னோர்களுடைய ஆசையும் உங்க தன்னம்பிக்கையும் குலதெய்வத்தினுடைய அருளும் இருந்த காரணத்தினாலே கண்டக சனியை கடந்து வந்து விட்டீர்கள். இப்போ ரோக சனி, ரோக சனி காலகட்டத்துல எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்கலாம். கன்னிராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, கன்னியில் இருந்த உத்தரம் ரெண்டு மூணுல பார்த்தோம். அடுத்ததாக கன்னிராசி இருக்கக்கூடிய அஸ்தம், கன்னிராசி இருக்கக்கூடிய சித்திரை ஒன்று ரெண்டு. கன்னிராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு குரு என்றுதான் சொல்லுவேன். எல்லோருமே பாத்தீங்கன்னா குரு பகவான் என்று பார்த்தால் அது பிரகஸ்பதியையும், குரு பகவான் என்று பார்த்தால் அசுர குருவாய சுக்கிரனையும் சொல்வார்கள். அவர்கள் இருவருமே ஒருவருக்கு பார்வையின் பலம் அதிகம், இன்னொருவருக்கு இருக்கின்ற சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி பலன் தான். ஆனா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நம் கையில் தான் நம்முடைய விதியையும் கொடுத்திருக்கிறார், வெற்றியையும் தோல்வியையும் நம் கையில் தான் கொடுத்திருக்கிறார், இன்பத்தையும் துன்பத்தையும் நம் கையில் தான் கொடுத்திருக்கிறார். எப்படி என்று பார்த்தா கர்மாவுக்கேற்ற முழுமையான பலனை தரக்கூடியவர் ஒரு நீதிவான். அப்படிப்பட்ட சனி பகவான் பாத்தீங்கன்னா பயிற்சியின் போது ரோக சனியாக இருந்தால் அடுத்து பார்த்தீங்கன்னா சனி வக்ரமாகி கண்டக சனியாக இருந்தார். எத்தனையோ துன்பங்களையும் துயரங்களும் இந்த காலகட்டத்தில் அடைந்தீர்கள். கவலைப்பட வேண்டாம். இப்போ அவர் ரோக சனியாக மாறுகின்றார். சுவர் இருந்தால் தானே சித்திரம் வரைய முடியும் என்பதை போல உடலை கவனமாக பார்த்து கொண்டாலே போதும். நீண்ட தூர பயணங்கள்ல கவனமாக இருங்க. அறிமுகம் இல்லாத மனிதர்களோட அந்யோன்யம் பாராட்டாமல் இருந்து விட்டாலே போதும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையை சனி பகவான் அமைத்து தருகின்றார். கவலையே பட வேண்டாம். தொழிலில் இருந்து வந்த தடைகளும் பிரச்சனைகளும் படிப்படியாக மாறி நிம்மதி தருகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை அவர் அமைத்து தருகின்றார். நல்லவன் யாரு கெட்டவன் யாரு என்று புரியாத ஒரு சூழ்நிலத்துல இந்த காலகட்டத்துல ஒரு கிரகத்தினுடைய வக்ர நிவர்த்தியை பற்றியே சொல்ல முடியாது. மற்ற கிரகங்கள் என்று பார்த்தால் புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையுடைய செவ்வாய் துணை இருப்பதனால அருமையான சந்தர்ப்பங்க. இழந்ததை திரும்ப பெறுவதோடு அரசு துறையில் ஒரு நல்ல ஆதாயம் பெறுவதற்கு, நீண்ட தூர பயணங்களை வெற்றியை பெறுவதற்கு, நல்ல செய்திகள் நான்கு புறத்திலிருந்து வருவதற்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பம் தான். நீண்ட நாள் தடைபட்டு போன திருமணம் நல்ல முறையில் நடப்பதற்கு அருமையான ஒரு சந்தர்ப்பம் இந்த காலகட்டம். கவலைப்பட வேண்டாம். பொன் வைக்கும் இடத்தில் பூ வைப்பது போல களத்திரக்காரர்கள் சுக்கிரனும் அதே நேரத்தில் செவ்வாயும் துணை இருப்பதால் இழந்ததை மீட்டெடுக்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்கில் இருந்து விடுதலை பெறுவதோடு வாங்கிய கடனை அடைப்பதற்கும் அருமையான சந்தர்ப்பத்தை சொல்கின்றேன். வெறும் ஜோதியை மட்டும் சொல்லுங்க. என்னுடைய அனுபவம் ஒரு தேவி உபாசகராக விஷ்ணுமாயா சேவகனாக இருப்பதனால அதாவது தீமையும் நன்மையாக மாறுகின்ற ஒரு நல்ல வார்த்தையை சொல்லுகின்றேன். அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு நல்ல மாற்றம் முன்னேற்றம் பெறும் இந்த காலகட்டங்க. அதாவது ரோகசனி வருகின்ற காலகட்டத்துல கடுமையான நோய்களினால் பாதிக்கப்பட்டு விரவை விரய சனியை சந்திக்கின்ற காலகட்டத்துல நீங்க திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று வழிபாடு பண்ணுங்க. அதே நேரம் பாத்தீங்கன்னா திருத்தணியிலிருந்து திருப்பதி போற வழியில அப்பயகுண்டா என்ற ஒரு இடம். இங்கு பெருமாளை பார்த்தீங்கன்னா அபயஹஸ்தத்தோடு இருக்கின்றார். பெருமாளுக்கு இரண்டு கரங்கள், இரண்டு காட்சி, அபயஹஸ்தம் வரஹஸ்தம் என்று சொல்வார்கள். அதாவது என்னை நம்பி வா, நான் உன்னை காப்பாற்றுறேன் என்று அபயம் கொடுக்கின்ற இவரை ஒரு முறை சென்று தரிசிப்பீர்கள். ஆனால் ரோகசனியின் பாதிப்பிலிருந்து விடுபட்டு நிம்மதியான ஒரு வாழ்வு இந்த காலகட்டத்தில் அமையும்.
அடுத்து கன்னி ராசி அன்பர்களே வணக்கம். கன்னி ராசினருக்கு சனியின் வக்ர நிவர்த்தி பலன்களையும் இந்த மாத கடைசியில் வக்ர நிவர்த்தி அடைகிறார், அதை பற்றியும், குருவினுடைய வக்கரம் கடகராசியில் உள்ளது அதை பற்றியும் இரண்டையும் கலந்து நாம் பார்க்க போகிறோம். சனி வக்ர நிவர்த்தி அடைந்து ஏழில் கண்ட சனியாகிறார். கண்டம் என்று சொல்வோம். அனைத்திலும் கவனம் தேவை. தங்களின் செயல்பாடுகளில் கவனம் தேவை. உடல் நலனில் கவனம் தேவை. குடும்பத்தில் கவனம் தேவை. தொழில் துறையில் கவனம் தேவை. உத்தியோகத்தில் கவனம் தேவை. சனி தன் மூன்றாம் பார்வையால் ஒன்பதாம் இடமாகிய ரிஷபராசியை பார்க்கிறார். தந்தையாருக்கு உடல்நலக் குறைவு வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். நல்ல சிகிச்சை தேவைப்படும். ஏழாம் பார்வையாக தங்களுடைய கன்னி ராசியே பார்க்கிறார். எந்நேரமும் டென்ஷனாக இருப்பீர்கள். மனதில் ஒரு விதமான படபடப்பு உண்டாகும், சோர்வு உண்டாகும். பத்தாம் பார்வையாக நாலாம் இடமாகிய தனுசு ராசியை பார்ப்பதால் அவ்வப்போது சிறு சிறு மருத்துவ செலவுகள் தங்களுக்கு வந்து போகும். ஆக சனியினால் கண்ட சனி என்பதால், கலசரஸ்தான சனி என்பதால் சற்று கவனம் தங்களுக்கு தேவைப்படுகிறது. குரு தற்சமயம் குரு வக்கரமடைந்து லாபஸ்தானத்தை பார்க்கிறார். லாபங்கள் பெருகும், பண வரவுகள் நன்றாக உண்டாகும். ஐந்தாம் பார்வையாக மூன்றாம் இடமாகிய விருச்சிகத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடமாகிய விருச்சிக ராசியை பார்ப்பதால் சகோதர ஒற்றுமை அதிகரிக்கும். பாக பிரிவினைகள் சுமூகமாக நடைபெறும். ஏழாம் பார்வையாக ஐந்தாம் இடமாகிய மகர ராசியை பார்க்கிறார். பிள்ளைகள் சொற்படி கேட்பர். பிள்ளைகளால் புகழ் பெருமை அனைத்தும் வந்து சேரும். ஆக ஏழாம் இடமாகிய மீனராசியை பார்ப்பதால் கண்ட சனி குருவின் பார்வையினால் கட்டுக்குள் வரும். உடல் ஆரோக்கியத்தில் மந்தம், கவனம் தேவை. அலைச்சல், டென்ஷன் அடிக்கடி உண்டாகும். பிரயாணத்தை தவிர்த்தல் இயலாது. குடும்பம் பொருளாதாரத்தை பொறுத்தவரை பண வரவுகள் பரவாயில்லை. அசையும் அசையா சொத்துக்களை வாங்கலாம். நல்ல பிளாட்டுகளை வாங்கி போடலாம். கணவன் மனைவி இடையே சிறு சிறு கருத்து வேறுபாடு உண்டாகலாம். அதிகம் வாக்குவாதம் செய்தல் கூடாது. கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. பிறருக்கு கடன் தரக்கூடாது, கடன் வாங்குதலும் கூடாது. யாருக்கும் முன்ஜாமீன் கொடுக்கக்கூடாது. தொழில் வியாபாரத்தில் ஓரளவு நன்மை. உத்தியோகத்தில் ஓரளவு நன்மை. உயர் அதிகாரிகள் தங்களை நன்றாக பாராட்டுவர். மற்றவர்களுடைய வேலையும் சேர்த்து செய்து புகழ் பெறுவேர். அரசியலில் சிறு சிறு சோதனைகள் வந்து தங்களுக்கு விலகலாம். தங்களை பற்றி சிலர் வதந்தியை பரப்புவர். கட்சிக்குள் நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வுகள் தடங்கலாகலாம். விவசாயத்தை பொறுத்தவரை சுமார், ஆனால் கையை கடிக்காது. ஓரளவு மகசூல் அதிகரிக்கும். கலைஞர்களுக்கு சிறிது நன்மைகள். சிலர் கலை நிகழ்ச்சிகளுக்காக வெளிநாடு சென்று வரலாம். பெண்களுக்கு உரசல், நினைத்த காரியம் நிறைவேறும். ஆடம்பரம் தவிர்த்தல் வேண்டும். மாணவ மாணவியர்களுக்கு கிரக நிலைகள் சரியில்லை என்பதால் படிப்பில் கவனம் தேவை. பெற்றோர் சொற்படி, ஆசிரியர் சொற்படி தாங்கள் கேட்டுதல் வேண்டும். மற்றபடி கோயிலுக்கு சென்றால் மகாவிஷ்ணுவை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.